Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, கடவுள் நல்ல தொடக்கத்தை ஒரு ஒரு மனுஷனுக்கும் இங்கே கொடுக்கிறார். என் வாழ்க்கையில துன்பம் துக்கம் அதிகரிக்குது, எங்க தோல்விகள் வந்துடுமோன்னு சொல்லி பயமா இருக்குது, எங்க நான் நினைச்ச வாழ்க்கைய வாழ முடியாம போயிடுமோன்னு சொல்லி நான் அச்சப்படுறேன் அப்படின்னு மனுஷன் தொடர்ந்து இந்த கவலைகளை ஆழ்ந்துக்கிட்டு இருக்கான். கடவுளுக்கு என்ன கொடுக்கணும், என்ன எடுக்கணும், எப்படி தொடங்கணும் அப்படின்றது ஒரு தனி கணக்கு அவருக்கு நிச்சயமா தெரியும். ஆனா மனுஷன் கடவுளோட கணக்குக்கு வரவே மாட்டேங்கிறான். மனுஷன் ஒரு கணக்கு போட்டிருக்கான், அந்த கணக்குல அவன் வெயிட் பண்றான், இதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு. Two plus two equal to four அப்படின்னா இவனோட கணக்கு two plus two equal to twenty two. ரெண்டு ப்ளஸ் ரெண்டை கூட்டுனா நாலு, இதுதான் கடவுளுடைய கணக்கு. ஆனால் மனுஷனோட கணக்கு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டு, இதுதான் கரெக்டு. அங்கே என்ன இருக்குதோ அதுதான். அதாவது அங்கே ரெண்டும் ப்ளஸ் ரெண்டும் போட்டிருக்கிறதால இருபத்தி ரெண்டு தான் அப்படின்றான். அப்போ நாற்பத்தஞ்சு ப்ளஸ் நாற்பத்தஞ்சு எவ்வளோன்னா equal to forty five forty five. இதுதான் அங்கே என்ன இருக்குதோ அப்படி எழுதுறான். அதாவது இவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் தான் வாழ்க்கையில கடவுள் எழுதியிருக்காரு, அப்ப இதை தான் அவர் சரி பண்ண போறாரு, அந்த ஒரு நினைப்புல தான் அவ வாழ்ந்துகிட்டு இருக்கா. அப்போ கணக்கு போட்டு வச்சிருக்கிற கணக்கு தப்பு, மனுஷன் போட கணக்கு தப்பு, இறைவன் போட்ட கணக்கு தான் சரி. அப்போ மனுஷன் தான் வாழ்க்கைய மாத்தணும் அப்படின்னு அவன் விரும்பிட்டானாவே பிரச்சனைகள் முடிஞ்சிடுச்சு. ஆனா மனுஷன் வாழ்க்கைய மாத்தணும்னு நினைக்கல. அவன் இந்த வாழ்க்கை தான் கடவுள் கொடுத்ததுன்னு நினைக்கிறான். இவனா ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டு, அதாவது ஒரு மாய உலகில் அவனே வாழ்ந்துக்கிட்டு இதுதான் சரி அப்படின்னு ஆர்கியூ பண்ணி கடைசி வரைக்கும் அவன் அந்த கணக்கை திருத்தவே இல்லை. அதனாலதான் வாழ்க்கை தப்பா போயிடுச்சு. இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன், கடவுள் நல்ல தொடக்கத்தை உங்களுக்கு இன்றே கொடுத்துருக்காரு. என்னைக்கா கொடுத்துட்டாரு, நான் உங்களுக்கு திரும்ப ரிமைண்ட் பண்றதுக்காக சொல்றேன். இன்னைக்கு கொடுத்துருக்காரு. உங்க போட்டு இருக்கக்கூடிய கணக்கை அழிச்சிடுங்க.
ஏன்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு தான். இந்த கணக்கு தான் உலகம் பூரா ஏற்றுப்பாங்க. உங்கள் கணக்கை உலகம் பூரா ஏற்றுக்க மாட்டாங்க. ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாழ முடியாது. இல்லை இது தப்பு, இனி கணக்கை நான் திருத்திக்கிறேன், ஒழுங்காக நான் வந்து வாழ்க்கையை படிக்கிறேன், கடவுளை படிக்கிறேன், என் கர்மாவை படிக்கிறேன், என்னோட செயலை படிக்கிறேன், என்னோட எண்ணத்தை படிக்கிறேன், ஆழ்ந்து படிக்கிறேன், நுட்பமாக படிக்கிறேன், நம்பிக்கையோடு படிக்கிறேன், இனி என் வாழ்க்கையை மாற்றுவேன். இந்த ஒரு வார்த்தை போதும். இந்த ஒரே ஒரு வார்த்தை போதும் உங்கள் வாழ்க்கை மாறுவதற்கு. இங்கே நான் நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஏன்னா என் வாழ்க்கையில் ஏற்படுத்தின மாற்றங்கள் தான் இவைகள். நான் இன்னைக்கு உட்கார்ந்து பேசுகிற இடம் அம்மா அப்பாவோட வீடு. இந்த இடத்துல தான் சாயப்பா இருந்தார், இப்பயும் இருக்காரு. இப்பயும் விளக்கு ஏற்றி வச்சிருக்கோம். அது நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் இந்த ஆடியோவில் அந்த ஃபோட்டோ வந்து இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த வீடு இந்த இந்த வீடு வந்து அம்மா அப்பா அடிக்கடி நம்ம இருக்கிற இடத்துல தான் இருப்பாங்க. அப்போ மேலே இருக்கிற ஃப்ளோர்ஸில் யாரும் இருக்க மாட்டாங்க. மீதி எல்லா இடமும் ரொம்ப குப்பையாக இருக்கும் ஒட்டடை படிஞ்சதால். ஆனால் அவரோட ரூமு மட்டும் ரொம்ப சுத்தமாக இருக்கும். எல்லா ரூமும் மூடிதான் இருக்கு, ஆனால் இவரோட ரூமு மட்டும் சுத்தமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவரோட கணக்கை நான் சரியாக புரிஞ்சுக்கிட்டு என்னோட வாழ்க்கையை நான் மாற்றினதால எனக்கு கிடைச்ச ஒரு அருள், ஆசீர்வாதம், சாயப்பா போட்ட பிச்சை. அப்போ மனுஷனுடைய ஒரு ஒரு விஷயமும் ஒரு புரிதலோட அவன் ஆரம்பிச்சானா அவனோட தொடக்கம் உடனே ஆரம்பமாகுது. ஆனா புரிதல் இல்லாம இருந்துடுச்சுன்னா அதை தொடக்கி வைப்பது, ஏன்னா உங்களை தாண்டி வேற யாரும் தொடக்கி வைக்க முடியாது. அப்ப நீங்க அதை தொடங்கி வைக்க விருப்பம் இல்லைன்னா அது கடைசி வரைக்கும் அது பயனற்று போய் தான் இருக்கும். அப்ப நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. அப்ப என்ன பிரச்சனைனா மாற்றத்தை ஏற்படுத்த நீங்க தயாரா இல்லை. ஒரு பைக்கில் டூ வீலர்ல போயிட்டே இருக்கோம், வளைவு நெளிவு வருது. இல்லை இல்லை நான் மாற மாட்டேன், நான் நேராக தான் போவேன்னா என்ன ஆகுமோ அதே தான் வாழ்க்கையும். ஸோ எங்கே வளைவு இருக்குதோ அங்கே வலை, அது மாற்றம், அது இருந்தால் தான் நீ போய் சேர முடியும். அப்போ நீ தப்பு செஞ்சிருக்க, அதை ஏன் ஒத்துக்க மாட்டேன்ற? ஒத்துக்கிட்டாலும் ஏன் அந்த தப்பை திருத்த மாட்டேன்ற?
முயற்சிகள் செஞ்சாதான் வெற்றி பெற முடியும், அப்போதான் கடவுளோட அருள் அவரோட பார்வை உனக்கு கிடைக்கும் அப்படின்னா நீ ஏன் முயற்சி செய்ய மாட்டேன்ற? ஏன் மறுபடியும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க? ஒரு ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு செய்யலான்னு செய்யக்கூடிய விஷயத்தை இன்னைக்கு செய்யலையே ஏன்? அப்படி என்ன க பிரச்சனை இன்னைக்கு செய்ய முடியாத அளவுக்கு? அப்படி என்ன காரணம்? அப்போ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு காரணத்தை அடக்கிட்டே போற உனக்கு என்ன நீ சாதிக்க போற? கடைசியில எதுவுமே இல்லை. Finally zero. நாம ஜீரோவிலேருந்து தான் இந்த ஆரம்பித்தோம். ஏன்னா பிறக்கும்போது நமக்கு என்ன படிப்பு இருந்ததா? இல்லை போட்டுக்க துணிமணி இருந்ததா? எப்படி பிறந்தோம்? ஜீரோவில் பிறந்தோம். அதே போல் வாழ்க்கை எப்படி முடியுது? ஜீரோவில் முடியுது. ஏன்னா எதுவுமே நீ பண்ணலை. இந்த உலகத்துக்கு உன்னோட அடையாளத்தை நீ விட்டுட்டு போகவே இல்லை, இப்போ வரைக்கும் விடலை. அப்போ அடையாளத்தை விடணும்னா என்ன செய்யணும்? செய்ய வேண்டியதை செஞ்சாதான் அடையாளம் கிடைக்கும். அப்ப எதுவுமே நீ செய்யலை, இப்போ வரைக்கும் அதை முயற்சி பண்ணவே இல்லை. அப்ப நீ என்ன பண்ணியோ அதே மாதிரிதான் போய் சேர்ந்த. வந்த, பிறந்த, வாழ்ந்த, இறந்த. பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம். யாருக்காவது எத்தனை உதவிகள், எத்தனை பேரோட மனசுல நீ நின்ன, கடவுள் உன்னை சரியான படைப்பை தான் படைச்சிருக்கான்னு சொல்லி எத்தனை பேருக்கு மனசுல நின்ன. என் வாழ்க்கையில நான் கடனோட போயிருந்தா நான் கடவுளை அவமதிச்ச மாதிரி. நான் நேற்று என்னோட நேட்டிவ் பிளேஸில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுங்களை ஒரு நாலஞ்சு பேரை பார்த்தேன். அப்போ சொல்லும்போது அவங்கெல்லாம் ஒரு டைமில் சொன்னாங்க, உன் வாழ்க்கை தோத்துருச்சு தெரியுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க. அப்போ நான் ஒரு விஷயம் தான் சொன்னேன், இல்லைடா நான் இன்னும் தோக்கலை, இல்லைடா எல்லாமே தோத்துட்டேன், உனக்கு தெரியல, இப்பயாவது கொஞ்சம் நீ வந்து மாறு அப்படின்னு. அவங்களோட மாற்றம் வேற, ஆனால் என்னோட மாற்றம்ன்றது வேற. தோல்விகள் தரக்கூடிய விஷயத்தை நான் மாத்தினேன், ஆனால் அவங்க மேலே போகாத இன்னும் கீழே போ, அப்போதான் ஒரு நார்மல் லைஃப் உனக்கு லீட் பண்ண முடியும். ஆனால் மனசுக்குள்ளே ஒன்று தோணுச்சு, நம்பிக்கை இருந்துச்சு, கண்டிப்பாக நம்ம இதை விட சக்ஸஸாக வந்து தான் தீரணும். ஏன்னா சாவதற்கு போன அந்த ஆள் மருந்து கொடுக்கல. அப்போ கடவுள் என்ன சொல்கிறாரு? வாழ சொல்கிறாரு. ஒருவேளை கொடுத்துருந்தா முடிஞ்சிருக்கும். ஏன்னா கடவுள் வாழ தான் சொல்லுவார். அந்த ஒரு சம்பவம் ஒரு நெகட்டிவ்லையும் ஒரு பாசிட்டிவ் கிடைச்சிது. இங்கே எல்லாருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, நெகட்டிவ்னா ஜீரோவா? இல்லை, நெகட்டிவ்னா ஜீரோவோட தொடக்கம்.
ஜீரோவுக்கு கீழே இல்லை. ஜீரோவாக இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஜீரோவுக்கு கீழே போனாதான் பிரச்சனை. ஜீரோ பிரச்சனையே கிடையாது. Zero is a starting point. So வளர்ச்சிக்கு உண்டான ஒரு இடம். ஜீரோவுக்கு அடுத்தது ஒன்றா இருக்கணும், ஜீரோக்கு அடுத்தது பத்தா இருக்கணும், ஜீரோக்கு அடுத்தது இருபதா இருக்கணும். ஸோ ஜீரோக்கு அடுத்தது ஒன்றா இருக்கலாம், ஆனால் அது மைனஸில் போயிடக்கூடாது. பேங்க்கில் பேலன்ஸ் மைனஸ் ஐநூறு ப்ளஸ் ஐநூறு, மைனஸ் ஐநூறு போனால் எப்போ போட்டாலும் பேங்க்கில் கேஷை பிடிப்பாங்க. நீ அவனுக்கு கடன் கொடுத்துருக்க. அப்போது நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கல, கற்றுக்கிட்டாலும் அதை செயல்படுத்தலை. அப்போ இன்னைக்கு அவங்கள போய் மீட் பண்ணுற, அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு ஆனந்த கண்ணீர். ஏன்னா நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படின்னு நினச்சவங்க முன்னாடி சாயப்பா வந்து நம்மளை நிற்க வச்சிருக்காருன்னா என் வாழ்க்கையில பாதையை மாத்தினதால மட்டுமே, அந்த சேஞ்ச் பண்ணதால மட்டுமே தான். அப்போ நாம இங்கே நம்மளை பார்த்து நொந்துக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் நொந்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜீரோவாக தான் கடைசி வரை இருப்பீங்க. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க, கடவுள் என்னை ஏன் படைக்கணும், ஏன் சாயப்பா என்கிட்ட வரணும், ஏன் அன்பே சாய் குடும்பத்தில் நான் நான் இணையணும், ஏன் நல்ல விஷயங்கள் எனக்கு தெரியுது, ஏன் பிறர்க்கு உதவி செய்யணும் அப்படின்னா நீ வாழணும்னு அர்த்தம். உன்னோட தொடக்கம் இங்கே தான் இருக்குதுன்னு சாயப்பா உனக்கு கொடுத்துருக்க ஒரு வாய்ப்புன்னு அர்த்தம். அப்ப படிச்சதை படிக்காம விட்டா தப்பு தானே, இல்ல படிச்சதை செயல்படுத்தாம விட்டா அதை விட பெரிய தப்பு தானே. அப்ப செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க படிச்ச படிப்புக்கு அடையாளம். ஏன்னா படிப்பை சொல்லி கொடுத்தவர் வாத்தியாரா இருக்கிறவர் இங்க நம்மளுடைய குருவா இருக்கக்கூடிய சாயப்பா. நமக்கு நல்ல நண்பனா, நல்ல அப்பாவா, நல்ல ஒரு அம்மாவா, தப்பு செய்யும் போது தண்டனை கொடுக்கறதுல ஒரு அதிகாரியா நம்மளை வந்து எல்லா மல்டிபிள் கேரக்டர்ஸ்லையும் அவர் நூறு சதவீதம் அவர் விழுந்து வெளிப்படுத்துறாருன்னும் போது அதை நம்ம புரிஞ்சுக்காம இருக்கிறது பெரிய தப்பு தானே. நம்ம அழிவை நோக்கி போகிற இடத்துல ஆக்கத்தை நோக்கி போனா சில முயற்சிகள் செஞ்சுதானே ஆகணும். அப்ப தொடக்கம் இங்கே தான் இருக்கு. என்னைக்கு சாயப்பா உங்களை தேடி வந்துட்டாரோ அன்றே உங்களுக்கு தொடக்கம் ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா இன்னமும் எனக்கு வாட்ஸ்அப்ல ஆடியோ வருது, வாழ்க்கையில இன்னும் பிரச்சனைகள் இருக்குது. அப்ப பிரச்சனைகள் இருப்பதற்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான். நான் இப்ப சொல்றேன், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கட்டும், ஆனா சாயப்பா வந்ததுக்கு அப்புறமும் ஆயிரம் பிரச்சனைகள் நான் ஓடுன்னு சொல்லல.
ஆனா ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் உனக்கு உள்ள ஒரு சக்தி வரும்ன்றது சொல்றேன். பிரச்சனைகள் ஓடும், அது ஓடும், இது ஓடும்னு சொல்லி ஒரு பொய்யான கமிட்மெண்ட்டை நான் உருவாக்க விரும்பலை. ஆனா ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னும் பத்து பிரச்சனைகள் வந்தாலும் நீ மனம் தளராமல் அதை சமாளிப்பதற்கு உண்டான அத்தனை தைரியமும் அத்தனை மன வலிமையும் உனக்குள்ள வந்து சேரும். முதல்ல உன் மன வலிமை அதிகரிச்சு அங்க இருந்து நீ ஃபைட் பண்ணணும். ஒரு குஸ்தி காம்படிஷனுக்கு நம்ம தயாராகிறோம், நம்ம பேரை கொடுத்துட்டோம், அப்படியே விட்டுட முடியுமா? விட முடியாது. என்ன பண்ணணும்? ஆரோக்கியமானதை சாப்பிடணும், பயிற்சிகள் நிறைய செய்யணும். ரெண்டு மாசம் இருக்குது, கடைசியில செஞ்சுக்கலாம்னு நினைக்க கூடாது. என்னைக்கு நீ பேரை கொடுத்துட்டியோ அன்னைக்கே நீ ஆய ஆயத்தமாயிட்டுன்னு அர்த்தம். இது வந்து ஸ்கூல் படிப்பு மாதிரி இல்லை, ஜஸ்ட் பாஸ் அப்படிலாம். ஒன்று இங்கே ஜெயிக்கணும், இல்லை தோக்கணும். ஸோ இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில வந்திருக்கோம் அப்படின்னா ஒன்று ஜெயிக்கணும், ஒன்று தோக்கணும். ஆவரேஜாக போக வேண்டிய இடத்துல நாம் இங்கே இல்லை. சீரியஸாக இங்கே எனக்கு மட்டும் இல்லை, ஒரு நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கு மட்டும் சொல்லலை, இந்த ஆடியோவை கேட்குற அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், நீங்கள் ஆவரேஜ் வெற்றியை ஏற்படுத்துவதற்காக இங்கே வரவில்லை. பாக்ஸிங்கில் எப்படி சண்டையோ, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்னா ஃபர்ஸ்ட் தான், செகண்ட் ப்ரைஸ் தேர்ட் ப்ரைஸ்னா பேச்சுக்கு இடமே இல்லை. ஜெயிச்சியா தோத்தியா? நீ அவங்ககிட்ட அடி வாங்கி திருப்பி கொடுக்கலன்னா நீ தோத்த, இல்லை நீ அவனுக்கு அடியை கொடுத்தன்னா நீ ஜெயிச்ச. அப்போ நீ அடியை கொடுக்குற, நீ கொடுக்குறவ கொடுக்குற அளவுக்கு உனக்கு இங்கே பயிற்சி இருக்கு. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உன் மனநிலையை மாத்துற. அப்போ முதல்ல என்ன செய்வார்? மனநிலையை மாற்றுவார். உங்க மனசுல இருக்கக்கூடிய வலிமையை ஏற்படுத்துவார். அதில் ஒரு உற்சாகத்தை கொடுப்பாரு, ஒரு பலத்தை கொடுப்பாரு. அந்த பலம்தான் உனக்கு எல்லாமே இனி நடக்க போகுது. ஸோ அந்த பலத்தை பற்றி தான் நம்ம இங்கே பேசிட்டே இருக்கோம். அந்த பலம் தான் உங்க வாழ்க்கையில ஒரு தொடக்கம். நான் உங்ககிட்ட கேட்குறேன், யார் யாருக்கெல்லாம் இந்த மனபலம் இருக்கு? சாய்ப்பா வந்ததுக்கு அப்புறம் சும்மா ஃபேக்காக சொல்ல வேண்டாம், ரியலாக சொல்லுங்க. அப்போ மனபலம் இருந்துச்சுன்னா யாருக்குமே பிரச்சனைகளை பார்த்து பயப்படலைன்னு அர்த்தம். அப்போ பிரச்சனைகளை பார்த்து பயம் இருக்குதுன்னா மனபலம் குறைஞ்சிருக்குதுன்னு அர்த்தம், இல்லை மனபலம் இல்லாமல் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ எல்லாத்துக்கும் இங்கே வழி இருக்கு, எல்லா விஷயத்துக்கும் இங்கே வழியும் இருக்கு, அதனுடைய தொடக்கமும் இருக்குது, நல்ல முடிவும் இங்கே இருக்குது. யார் யாருக்கெல்லாம் நல்ல வழி வேணும், நல்ல தொடக்கம் வேணும், நல்ல முடிவு வேணும் எதிர்பார்க்குறீங்களோ அவங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அன்பேசாயின்றது ஒரு யூனிவர்சிட்டி. இங்கே எல்லாருடைய விஷயங்களும் இங்கே நடக்குது. நீங்க கத்துக்கிறத பொறுத்து, கத்துக்கிட்டதை செயல்படுத்துறதை பொறுத்து உங்க வாழ்க்கையில வரலாறு காணாத வெற்றியை நீங்க படைப்பீர்கள்.
எல்லாருமே படைக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு வயசாயிடுச்சுப்பா, அறுபது ஆயிடுச்சு, நான் என்னப்பா படைக்க போகிறேன்? உங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு யார் சொன்னா? உங்களுக்கு அறுபது இல்லை, அறுபதே இல்லை. எப்பயுமே இந்த மாதிரியான விஷயங்களை கேட்குவது இப்போ கேட்டால் அதை செயல்படுத்துவதற்குன்னு ஒரு வயசு இருக்கும் இல்லையா? இங்கே இன்னமும் இருபது முப்பது தான். முப்பதுக்கு மேலே இங்கே யாருமே இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, எந்த மன வலிமையில் இருந்தீங்களோ? ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு கல்யாணம் வந்ததுக்கு அப்புறம் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு பல பேருக்கு தெரியல, பல பேருக்கு தெரியல. இங்கே ஈகோ பெரிய ஒரு விளையாட்டு விளையாடுது. நீயா நானா? நான் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ விட்டு கொடு. நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும்? நான் இல்லைன்னா உன்னால் வாழ முடியாது. இந்த மாதிரி ஒரு இடத்துல மட்டும் பேச்சு இல்லை, எதிர்முனையிலே இருந்தும் அதே பேச்சு தான். பாதிக்கப்படுவது குழந்தைகள். உங்க குழந்தைய நல்லா வளர்க்கணும் அப்படின்னா நீங்க சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான். அப்போ ரெண்டு பேர் இல்லை, ஒருத்தவங்களாவது வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். அப்ப அவரு புரிஞ்சுக்கலையே, நான் மட்டும் ஏன் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்களும் புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். ஸோ போட்டிக்கு போட்டி எதுவுமே செய்யக்கூடாது. ஸோ நல்லது செய்வதற்கும் வைராக்கியமா இருப்பதற்கும் தான் போட்டிகள். இங்க நிறைய பேருக்கு அம்மாவுக்கு எதிராக இருப்பாங்க, அப்பாவுக்கு எதிராக இருப்பாங்க. என் அம்மா என்னை புரிஞ்சிக்கல, என் அம்மா எனக்கு நான் பிடிச்ச மாதிரி நான் வாழ்க்கையை நான் வாழணும்னு நினைக்கிறேன், அம்மா எதிர்த்து நிற்கிறாங்க. அம்மாவுக்கு புரிஞ்சிக்க முடியலன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அம்மாவோட அனுபவம் என்ன, உங்கள் அனுபவம் என்ன, உங்கள் வயசு அவங்க அனுபவம். அதே மாதிரி அம்மாவுக்கும் சொல்கிறேன், பொண்ணை வந்து நீங்கள் வந்து எனக்கு தான் எல்லாமே தெரியும், நான் சொல்கிறதா சரி அப்படிலாம் இது பண்ணக்கூடாது. எல்லா இடத்துலையும் ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கணும், மனம் விட்டு பேசணும், முடிவை வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. முடிவு எடுக்கிறத பற்றி பேசணும். சில பேர் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, இதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதை மட்டும் பேசுவாங்க. அது ரொம்ப தப்பு. அப்படியே நீங்கள் எடுக்கிற முடிவு சரி அப்படின்னு இருந்தாலும் அது சரிப்படுத்தக்கூடிய விதமாக இல்லாதது இருக்கிற மாதிரி பேசக்கூடாது. எது உண்மையோ அதை பேசணும். அப்போதான் எல்லாருக்கும் புரிய வரும். ஸோ குடும்பம் என்னைக்கு ஆரோக்கியமாக இருக்குதோ அன்னைக்கு தான் வெற்றியே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன மனநிலையில் இருந்தீங்களோ அந்த மனநிலையில் இப்போ வச்சுக்கோங்க. இப்போ எதுவுமே நடக்கலை உங்களுக்கு, you are independent. ஏன்னா உங்கள் ஆன்மா வந்து இந்த கல்யாணம் ஆனதா ஆகாதா அதெல்லாம் கிடையாது. உங்கள் ஆன்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்ன செய்கிறீங்கன்றத கூர்ந்து கவனிக்குது. அதன்படி தான் அது இயக்குது. யார்கிட்ட? கடவுள் கூட அட்டாச்சில் இருக்குது. அப்போது உங்கள் லைஃப்பில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ துயரங்கள் இருக்கோ அத்தனையும் மறந்துடுங்க.
இப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும், எல்லா மனுஷங்களுக்கும் ஒரு ஒரு ஆன்மா. எங்க உங்கள் மனைவியும் கிடையாது, உங்கள் புருஷனும் கிடையாது, உங்கள் குழந்தைங்களும் கிடையாது, எல்லாருமே ஆன்மா. இந்த ரேஞ்சில் என்னைக்கு நீங்கள் கோவப்படுறீங்களோ, என்னைக்கு இந்த ஈகோ உங்களை படாத பாடு படுத்தி எடுக்குதோ, அன்னைக்கு இதை மட்டும் ஆழமாக வைங்க. ஸோ கோபம் பறந்தோடிடும், கோபம் இல்லாமல் போயிடும், கோபம் உங்களை அழிக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் அற்புத சக்தியை நீங்கள் பெறுவீர்கள். ஸோ சாய்ப்பா வந்து முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, ஒரு விஷயத்த உங்கள் பிரச்சனைகள் பார்த்து பயப்படாம மனதைரியம் அடையுங்கள். அப்போதான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மூவ் ஆன் மூவ் பண்ண முடியும், நகர முடியும். மனதைரியம் இல்லாதவர்களுக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்புகளை கொடுத்தாலும் அது பிரயோஜனமே இருக்காது. ஸோ எவ்வளோ பெரிய வாய்ப்பாக இருக்கட்டும், அவங்க எதிர்பார்த்த வாழ்க்கையையே கடவுள் கொடுத்தாலும் அதை அவங்க நிச்சயமாக சொல்கிற தக்க வச்சுக்கவே மாட்டாங்க. ஏன்னா மனதைரியம் இல்லை. ஸோ உடல் பலத்தை தாண்டினது தான் மனதைரியம். அது இருந்தால் தான் எல்லாமே சரி பண்ண முடியும். ஸோ மனசுல தான் கடவுளை உட்கார வைக்கணும்னு சொல்றேன். வெளியில கடவுள் இல்லை, உள்ள தேடுங்க. உள்ள தேட தேட தான் அற்புதம் கிடைக்கும். ரிஷிகள் முனிவர்கள்லாம் அதிகமாக பேசல, ஆனால் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஏ ஈவன் நான் கூட பேசிட்டு தான் இருக்கேன் உங்ககிட்ட. இதெல்லாம் எனக்கு பரவர பேசுறது சுத்தமாக பிடிக்கல. அதாவது தேவையில்லாத பேச்சுக்களை சொல்கிறேன், அன்பே சாயில சொல்றது இல்லை, தேவையில்லாத பேச்சுக்கள். எந்த அளவுக்கு சைலண்டாக இருக்கிறோமோ ஒரு பவர்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கு. அது தினமும் மௌன விரதம் இருக்கிறது இன்னும் ஒரு ப்ளஸ். இந்த தடவை நான் மௌன விரதம் இருக்கும்போது ஆறு டு ஆறு இருக்கும்போது நேரம் எப்படி ஓடிச்சுன்னு தெரியல. ஸோ நான் டயர்ட் ஆகலை, எனர்ஜி லெவல் இன்னும் நல்லா பூஸ்ட் ஆகுது, சிரமப்படவே இல்லை. அதுக்கு முன்னாடி சிரமப்பட்டோம். மணி மூணு ஆயிடுச்சா, ஆறு மணிக்கு தானா, இந்த மூணு மணி நேரம் எப்படி ஓட்டுறது? சரி உட்காந்து ஏதாவது டிவி பார்க்கலாமா, யூடியூப் பார்க்கலாமா, எதுவுமே பார்க்கல. ஆனால் எப்படி போச்சுன்னு தெரியல. ஆனால் நல்ல ஸ்ட்ராங்காக ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருந்தது நம்ம மைண்டு. ஸோ பேச்சை குறைக்கணும், குறைச்சா மட்டும்தான் நம்ம செயல்பட முடியும். அது இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாமல் போயிடும். ஸோ வாழ்க்கைன்றது ஒன்றுமே கிடையாது. புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு, புரியாதவங்களுக்கு வாழ்க்கைன்றது மிக மிக பெரிய போராட்டம். ஸோ வாழ்க்கையில் எல்லாரும் இந்த பெரிய போராட்டத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதுலேருந்து எப்படி விடுபட போகிறோனோ தெரியல. ஸோ எல்லாருக்கும் கவலை. ஸோ இருபது முப்பது நாற்பதுல தவற விட்டவங்க எல்லாம் ஐம்பது அறுபதை தாண்டும் போது அதிகப்படியான வருத்தம் அடையக்கூடிய விஷயங்களா இருக்கு. அதான் சொன்னேன், உங்க ஏஜ்க்குள்ள நீங்க எல்லாமே சரி பண்ணுங்க. ஸோ அறுபது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னா, இன்னமும் ஸ்டில் உங்க ஏஜ் தேர்ட்டி தான்.
ஸோ அந்த தேர்ட்டிஸில் இருக்கும்போது ஒரு தைரியம் இருக்கும், உடம்புக்கும் தைரியம் இருக்கும், மனசுக்கும் தைரியம் இருக்கும். அதுதான் நினச்சிக்கோங்க, திரும்ப திரும்ப நினைங்க. நீங்கள் நினைக்கிறது தாங்க வாழ்க்கை. எண்ணங்கள் தானே ஒரு மனுஷனை அடையாளப்படுத்துது. ஒரு மனுஷனோட செயல் எப்படிப்பட்டதுன்னா, அவன் மனசுல எந்த மாதிரி எண்ணங்களை அவன் வச்சிருக்கானோ அதுதான் அவனுக்கு செயலா வெளிப்படுத்துது. அதுதான், அதை நம்ம புரிஞ்சிக்கல, அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறோம். அதை புரிஞ்சிக்காத வரைக்கும் நம்ம எண்ணத்தை கிளியர் பண்ணவே முடியாது. ஸோ வீட்டில் வச்சிருக்கிற குப்பைகள் எப்படி நாள் அதிகமாச்சுன்னா அது மூலமாக துர்நாற்றமும் அது மூலமாக கிருமிகளும் அதன் மூலமாக நமக்கு வியாதிகளும் வருதோ, அதே போலதான் மனசுல தேவையில்லாத எண்ணங்களை சுமந்துக்கிட்டு இருப்பதற்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ குப்பைகள் எண்ணங்களாக உள்ளே வரும்போது உங்கள் செயல்கள் செய்யும்போது நீங்கள் தோல்வி அடைகிறீங்க, தோல்வியை வந்து அடையிறீங்க. அடுத்தது அந்த தோல்வி மூலமாக அவமானத்தை அடையிறீங்க. அவமானத்தை அடையும் போது வாழ்க்கையில விரக்தி அடையிறீங்க. விரக்தி அடையும் போது செயலற்ற மனிதனா மாறுறீங்க. குப்பைக்கும் எண்ணங்களையும் கம்பேர் பண்ணுங்க. ஸோ ஒரு நாளைக்கு டெய்லி குப்பையை கொட்டுறதுனால ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் குப்பையை கொட்டிடுறோம். அந்த ரெண்டு நாள் ஆயிடுச்சு, மூணு நாள் ஆயிடுச்சு, நாலு நாள் ஆயிடுச்சுன்னா நம்மளே சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இல்லை, ஒரு டூ இயர்ஸ் பேக்கில் எனக்கு தெரியாது, குப்பை வந்து ஒரு மூணு ஒரு வாரம் ஆயிடுச்சு கொட்டாமல் இருந்து. நான் டக்குன்னு வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போனதால் வீட்டில் யாரும் இல்லை. அடுத்த நாள் வந்து குப்பையை கொட்டலான்னு சொல்லி போனால் அந்த இடத்துல சின்ன சின்ன புழுக்கள் பார்க்கறதுக்கு அருவருப்பாக இருந்தது. அப்போ அந்த புழுக்கள் எங்கே இருந்தது? யாராவது வந்து விட்டாங்களா என்ன? ஸோ அதுதான் இயற்கையோட விஷயங்கள். அப்போ அந்த அந்த குப்பை இல்லைன்னா புழு வராது, குப்பை இருந்தால் புழு வருது. புழு எப்படி வருது? சரி, குப்பை இல்லாதப்ப புழு ஏன் வரல? குப்பை இருக்கும்போது ஏன் புழு வருது? அப்போ எண்ணங்கள் சுத்தமா இருந்துச்சுன்னா கடவுள் வருவாரு. எண்ணங்கள் சுத்தமா இல்லைன்னா சாத்தான் மட்டும்தான் வருவான். அவன் தான் படாத பாடு படுத்துவான். அவன் தான் போக போகாத ஊருக்கு வழி சொல்லுவான், போகக்கூடாத ஊருக்கு வழி சொல்லுவான். அப்போ அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொன்னா போகாம இருக்கிறது புத்திசாலித்தனம் தானே. அப்போ போனோன்னா ஆபத்து தானே. அப்போ அந்த ஆபத்தை விலை கொடுத்து வாங்குவதற்கு நாம இங்க தயாராக இன்னைக்கு நின்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஆழ் மனசுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ மனுஷனை காரணம் காட்டாதீங்க, உங்களை காரணம் காட்டுங்க. என்னைக்கு நீங்க உங்களை காரணம் காட்டுறீங்களோ அப்பதான் உங்க வாழ்க்கையில என்ன செய்யணும் அப்படின்றத தெளிவா இருந்து யோசிப்பீங்க.
அந்த முயற்சிகளை என்னைக்கும் தவற விடக்கூடாது. ஏன்னா கடவுள் நமக்கு பெரிய பெரிய வாய்ப்புகளை கொடுத்துட்ருக்காரு. அந்த வாய்ப்புகளை நம்ம சரியாக பயன்படுத்தினா மட்டும்தான் நாம் மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ முடியும். இதையெல்லாம் புரிஞ்சு உங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து பாருங்க. ஒரு பெரிய சகாப்தத்தை உங்களால் கொண்டு வர முடியும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
omsairam omsairam omsairam. AnbeSai பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.